டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு already test batch and video recording classes, audio recording classes எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழ். ஸோ தமிழை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். பத்து யூனிட்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு நாலு, அதே மாதிரி யூனிட் ரெண்டு, யூனிட் அஞ்சு, யூனிட்டு ஏழு, யூனிட் எட்டு, இந்த மாதிரி மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அகாடமியை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்க வேண்டியது பாடத்திட்டம், அதே மாதிரி previous question paper, syllabus and previous question paper. Syllabus வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகக்கூடிய இடத்துக்கு வழிகாட்டக்கூடியது மேப் மாதிரி சிலபஸ். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேப்பில் எப்படி ஒரு வழியை தேடி போகிறோமோ அதே மாதிரி அந்த வழியில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்கள், இக்கட்டான சூழ்நிலை, அதே மாதிரி அபாயமான பகுதி, அதையெல்லாம் காட்டக்கூடியதான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ இதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போது நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது previous question and syllabus. Syllabus வந்து கரெக்டான பாதையை நோக்கி கூட்டிகிட்டு போகக்கூடியதான் சிலபஸ். ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சரியான பாதையில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்கள், இக்கட்டான பகுதி, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியதான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். சிலபஸ் என்ன சொல்லுது, நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், மேஜருக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டில் யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மொழி ஆராய்ச்சியின் தோற்றம், மொழி இனங்கள், திராவிட மொழிகள், வடமொழி திராவிட மொழிகளுக்கிடையே உள்ள வேறுபாடு, தமிழின் தொன்மை, உயர்தனி செம்மொழி, காலந்தோறும் தமிழ், அதே மாதிரி தொல்காப்பியர் கால தமிழ், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர், பாண்டியர், சோழர் கால தமிழ், இது எல்லாமே இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் ஒன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து ஒரு எட்டு கொஸ்டின் வரைக்குமே நமக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொற்றொடர் அமைப்பு, சொற்பொருள் மாற்றம், பேச்சு தமிழும் எழுத்து தமிழும், கடன் வாங்கல், கலை சொல்லாக்கம், இந்த இது இருக்குது.
இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து, சொல் இலக்கணம், யாப்பு, அணி இலக்கணம். இலக்கணம் வந்து மிக மிக முக்கியமானது. நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற பார்ட் வந்து இலக்கண பகுதி தான். அதனால இலக்கணத்தை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கிலேருந்தே வந்து படிக்கும்போது தான் வந்து இலக்கணத்துக்கான பேசிக் அமைப்பு, அதே மாதிரி ஸ்கூல் புக்கிலேருந்து டெஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான முழு மாடல் எல்லாமே கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இலக்கணத்தில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் நாலு அகம்புறம், முதல் கரு, உரிப்பொருள் தொல்காப்பியம், அதே மாதிரி புறப்பொருள் வெண்பா மாலை, நம்பியக பொருள், இந்த மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு பத்து கொஸ்டின் வரைக்குமே கேட்பாங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட்டு அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாடு, எண் வகை விளக்கம், பொருள்கோள் விளக்கம், இறைச்சி, உள்ளுரை விளக்கம், இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இதுலேருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே கேட்கலாம். இதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது யூனிட் ஆறு. யூனிட் ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியம், அதே மாதிரி சங்கம் பற்றிய குறிப்புகள் மட்டும் குறிப்புகள் பாட்டும், அதே மாதிரி தொகையும் தொகுப்பு முறை, சங்க இலக்கிய சிறப்புகள், ஔவையார், பரணர், கபிலர், நக்கீரர், செய்யுள் யாத்த அரசர்கள், பெண்பார் புலவர்கள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். மிக மிக முக்கியமானது. இதுல இருந்துமே வந்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்களின் சிறப்பு, இதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து மிக மிக முக்கியமான யூனிட்டாக வந்து இருக்க போது இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் வரையும் கேட்பாங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக் பக்தி இலக்கியம், தேவாரம், திவ்ய பிரபந்தம், திருமந்திரம், திருப்புகழ், பட்டினத்தார், தாயுமானவர், அருணகிரிநாதர் அருணகிரிநாதர், கம்பராமாயணம்னா என்ன, மகாபாரதம்னா என்ன, பெரிய புராணம்னா என்ன, திருவிளையாடற் புராணம்னா என்ன, தல புராணங்கள் வந்து எத்தனை இருக்குது, சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் எத்தனை இருக்குது, அதே மாதிரி கலம்பகம்னா என்ன, தூது உலானா என்ன, பிள்ளை தமிழ், பல்லு, குறவஞ்சி முதலிய சமயங்கள் வளர்த்த தமிழ், இஸ்லாம், கிறித்துவம், சித்தர்கள் சமய சீர்திருத்தம், இந்த மாதிரி யூனிட் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இதுலேருந்து எட்டுலேருந்து பதினாறு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்.
யூனிட் ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் உரைநடை, தமிழ் நூல்கள், பதிப்பு முயற்சி, இலக்கிய ஆராய்ச்சி, புனைக்கதைகள், நாவல், சிறுகதைகள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பது. இதுலேருந்துமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாலுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட் பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடக இலக்கியம், முத்தமிழ் நாடக இலக்கியங்களின் தோற்றம், நாடக வகைகள், மனோன்மணியம், சங்கரதாஸ் சுவாமிகள், ஔவை சண்முகம், பம்மல் சம்பந்த முதலியார், மனோகர், சே இலக்கிய திறனாய்வு தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நன்மையும் தீமையும், திறனாய்வு வளகிய வ வகைகள் வளர்ச்சி, அதே மாதிரி கற்பனை கருத்து வடிவம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து ஒரு நாலுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லாஸ்ட் யூனிட் படைப்பாற்றல், கவிதை கட்டுரை, நாடகம் எழுதும் ஆற்றலை சோதித்தல், யூனிட் பதினொன்றில் வந்துருக்கு. இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து நாலுலேருந்து ஒரு ஆறு கொஸ்டின் வரைக்குமே கேட்பாங்க, நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆக மொத்தம் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின். இந்த சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து நமக்குள்ளேயே ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை நம்ம ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு முழுமையாக தேவைப்படுவது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை நம்ம எந்த அளவுக்கு நல்லா ரியலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி படிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து இப்போ தமிழ் தகுதி தேர்வு அதே மாதிரி தமிழ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். மார்க்கை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மார்க்கை வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நம்ம தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மெயின் பேப்பர் தமிழை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது ரெண்டையுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸில் இருக்கிறத மட்டும் நம்ம சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்ஸு, அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து, சொல், இலக்கணம், யாப்பு, அணிலக்கணம் இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்லேயுமே வந்து இதை வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து நம்மளுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து பதினோரு யூனிட் இருக்குது. அந்த பதினோரு யூனிட்டுமே வந்து பள்ளி பாட புத்தகங்களுமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதான் வந்து மெயின் பாயிண்ட்டு, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்னால் ஒரு கீ பாயிண்ட்டும் கூட. ஏன்னா ஸ்கூல் புக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது. அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும் முடியும். அதனால அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்ததை டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியும். அதனால டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருக்கணும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் சொன்னது எல்லாமே இருக்கணும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெடிக்கேஷனுமே வந்து இருக்கணும். டெடிக்கேஷன் அப்படின்னா அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பு இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணி அச்சீவ் பண்ண முடியும். அதனால் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து ஸ்கூல் புக்கு டெஸ்ட் பேஜு, அதே மாதிரி சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேஜு, இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அப்டேட்டாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈஸியான ஒரு தேர்வு. நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸி, படிக்கலை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம படித்ததை திரும்ப திரும்ப படிக்க போகிறோம். அதனால மட்டும்தான் வந்து நம்மளால் வின் பண்ண முடியும். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழ் சிலபஸ் அண்ட் படிக்கக்கூடிய மெத்தடு. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்ஸ் எல்லா லெசனுமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து அந்தந்த டாப்பிக்கை வந்து ஒவ்வொரு பாடமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இதை தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஃபாலோ பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி தமிழ் பாடம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி தமிழ் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ, ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, college student, B Ed student, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.